திமுகவில் மூத்த அமைச்சராகவும் அக்கட்சியில் முக்கிய அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஐ. பெரியசாமி அவர்கள் 2012ஆம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சியில் வீட்டு வசதி அமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்கு துறையில் ஊழல் செய்ததன் காரணமாக 2002ஆம் ஆண்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னிலையில் இன்று தீர்ப்பாக வெளியிடப்பட்டு இருக்கிறார். ஐ. பெரியசாமி அவர்களின் அமைச்சர் பதவி தப்புமா என்ற அளவுக்கு கேள்விக்குறியாகிவிட்டது ஐ. பெரியசாமி அவர்களுடைய வாழ்க்கை. லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்றத்தின் ஐ. பெரியசாமி அவர்களுக்கு எதிரான அனைத்து வாதங்களையும் பிப்ரவரி 12 மற்றும் 13 தேதிகளில் எடுத்து வைத்திருந்தனர். லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமான ஆவணங்களை வைத்து பார்க்கும் பொழுது ஐ. பெரியசாமி அவர்கள் சிறைக்கு செல்வதை தவிர வேறு வழி எதுவுமே இல்லை என தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஆல்ரெடி திமுகவில் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஊழல் செய்ததன் காரணமாக தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்ததோடு 3 ஆண்டு சிறை தண்டனையும் தன் மீது சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திமுகவில் மேலும் ஒரு அமைச்சர் தற்சமயம் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்து குறைந்தபட்சமாக 3 ஆண்டிலிருந்து அதிகபட்சமாக 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வாங்கும் அபாயத்தில் உளவுத்துறையால் ரெட் அலர்ட் வாங்கிய ஐ. பெரியசாமி அவர்கள் தற்சமயம் என்ன செய்ய போகிறார் என்பது கேள்விக்குறியாகி விட்டதுங்க. ஐ. பெரியசாமி அவர்களின் வழக்கை முழுமையாக விவரிக்கிறது இந்த ஒரு காணொளி. நீங்கள் நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திமுகவுடைய முக்கிய அமைச்சரான ஐ. பெரியசாமி அவர்கள் நேரில் ஆஜராகவில்லை என்றால் பிடி வாரண்ட் அவருக்கு வழங்கப்படும். வழக்கை மீண்டும் விசாரிக்க சென்னை ஹைகோர்ட் திடீர் உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ வீட்டு வசதி துறையில் அமைச்சராக இருந்தபோது பல்வேறு வகையான முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறார் ஐ. பெரியசாமி அவர்கள். ஸோ அவர்களுக்கு இறுதி கட்டமாக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க இருக்குங்க. அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்கு விசாரணைகள் இப்பொழுது தீவிரமடைய ஆரம்பித்தது.
நீதிமன்ற விசாரணையை வேகப்படுத்தியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஐ பெரியசாமிக்கு சிறைவாசம் கண்டிப்பாக கிடைக்கும். திமுகவில் ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran, அமைச்சர் பொன்முடி என அனைவர் மீதும் வழக்கானது பதிவு செய்யப்பட்டு விசாரணையும் முழுமையாக முடிக்கப்பட்டது. அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த ஊழல் வழக்கிற்கு தீர்ப்பு மட்டும்தான் வெளியாகும் என்ற நிலைமை இருந்தது. அதன்படி ஐ பெரியசாமி அவர்கள் இன்று முதல் ஆளாக நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்தார். அதையடுத்து பிப்ரவரி மாதம் முடிந்து மார்ச் மாதம் இறுதிக்குள் அமைச்சர்களுக்கான எதிரான வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டுவிடும், இறுதி தீர்ப்பும் வழங்கப்பட்டுவிடும். கவலைப்பட வேண்டாம். ஸோ கண்டிப்பாக நம்ம செந்தில் பாலாஜியுடைய வழக்கை போல ஐ பெரியசாமிக்கும் பிடிவாரண்ட்டு சிறைவாசம் எல்லாமே கிடைக்கும் என்பதை பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.